என்னடி உன் புருஷ மாதிரி ஒருத்தன் கிடைக்கிறதுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஆரம்பத்துல இந்த வார்த்தைய நான் கேட்காத நாளே இல்ல. கல்யாணமான புதுசுல என் புருஷன்காரர் காட்டுன பாசத்தை பார்த்து ஊரே கண்ணு வச்சிருக்கோம். நடுராத்திரியில திடீர்னு எழுப்பி உனக்கு பிடிக்குமேனு வாங்கிட்டு வந்தேன்னு மல்லிகை பூவை தலையில வைப்பாரு. நான் சமையல் சரியா செய்யலன்னா கூட நீ செஞ்சா கல்லு கூட இனிக்கும்டின்னு சொல்லி அவரே தோசை சுட்டு தருவாரு. என் ஃப்ரெண்ட்ஸ், சொந்தக்காரங்கன்னு எல்லார் முன்னாடியும் என்னைய ஒரு ராணி மாதிரி தான் நடத்தினாரு. இவ இல்லாம நான் இல்லைன்னு உலகத்துக்கே பறைசாற்றுவாரு.
உங்களுக்கு கூட இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கலாம். இல்ல இப்படி ஒரு வாழ்க்கைய நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், கேட்டுக்கோங்க. அளவுக்கு மீறின அன்பு ஒரு கட்டத்துல விஷமா மாறும்னு எனக்கு அப்ப தெரியல. அதுக்கு பேரு தான் லவ் பாம்பிங்னு இப்ப சொல்றாங்க. அதாவது அன்பாலேயே நம்மள குண்டு போட்டு தாக்குறது. ஆரம்பத்துல நம்மள வானத்துக்கும் பூமிக்கும் தூக்கி வச்சு கொண்டாடுறது, அப்புறம் அதே வேகத்துல பாதாளத்துல தள்ளி மிதிக்கிறது.
கல்யாணத்துக்கு முன்னாடி, ஏன் கல்யாணம் ஆன முதல் சில மாசங்கள்ல அவரோட உலகமே நானா தான் இருந்தேன். ஃபோன் பண்ணா முதல் ரிங்ல எடுப்பாரு. நாள் முழுக்க நூறு தடவையாவது என்ன பண்ற, சாப்பிட்டியான்னு மெசேஜ் வரும். என் சின்ன சின்ன ஆசைகளை கூட ஒரு பெரிய விஷயம் மாதிரி கொண்டாடி தீர்ப்பாரு. நான் என் அம்மா கிட்டயோ ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ அதிகமா பேசினா கூட அவங்க கிட்டலாம் என்னடி பேச்சு, நான் இருக்கேன்ல உனக்குன்னு சொல்லி உரிமையா சண்டை போடுவாரு. அப்போ நான் நினைச்சேன், அடடா, என் மேல எவ்வளவு பொசசிவ்னஸ், இவர மாதிரி ஒருத்தர் கிடைப்பாரான்னு. ஆனா அது பொசசிவ்னஸ் இல்ல, என்னைய மத்தவங்க கிட்ட இருந்து பிரிக்கிற முதல் படின்னு எனக்கு லேட்டா தான் புரிஞ்சுது. உங்களை ரொம்ப புகழுறாங்க, உங்களுக்காக உருகி உருகி காதலிக்கிறாங்கன்னா கொஞ்சம் உஷாராகிக்கோங்க. அது உங்கள அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கான முதல் தந்திரம்.
எப்போ அவரோட முழு கண்ட்ரோல்குள்ள நான் வந்தேனோ அப்பதான் அவரோட நிஜ முகம் வெளியே வர ஆரம்பிச்சுது. முதல்ல சின்ன சின்ன விஷயத்துல ஆரம்பிக்கும். இந்த புடவை உனக்கு நல்லாவே இல்ல, நான் சொல்றத கட்டு. உன் ஃப்ரெண்டு சரியில்ல, அவ கூட இனிமே பேசாத. வீட்ல என்ன பண்ணிட்டு இருக்க? நான் சம்பாதிக்கிறதுல திங்கறதுக்கு மட்டும்தானா?
நேத்து வரைக்கும் நீ தான் என் உலகம்னு சொன்ன அதே வாய் தான் இன்னைக்கு இப்படி பேசுது. நாம ஏதாவது கேள்வி கேட்டா, உனக்கு அறிவு இருக்கா, நான் உனக்கு நல்லதுக்கு தான் சொல்றேன்னு நம்ம மேலேயே பழிய போடுவாங்க. மெது மெதுவா நம்ம நம்பிக்கையை உடைச்சு நம்மள ஒரு திறமை இல்லாதவ, முட்டாள்னு நம்ப வைப்பாங்க. அவங்க சொல்றதுதான் சரி, நாம செய்யறதெல்லாம் தப்புங்கிற ஒரு மனநிலைக்கு நம்மள தள்ளிடுவாங்க. திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை மாறுறது சகஜம்தான்.
ஆனா ஒருத்தரோட குணம் தலைகீழ மாறுதுன்னா அதுக்கு பேரு அன்பு குறைஞ்சிருச்சுன்னு அர்த்தம் இல்ல, அவங்க வேஷம் களைஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
அடுத்த கட்டம் நம்மள முழுசா தனிமைப்படுத்துறது. நம்ம அப்பா அம்மா வீட்டுக்கு போறத குறைப்பாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்தா மூஞ்சிய தூக்கி வச்சுக்குவாங்க. அவங்கள மீறி நம்ம யார்கிட்டயாவது பேசினா வீடே ரணகளமாயிடும்.
அவங்கெல்லாம் உன் வாழ்க்கையே கெடுக்க வந்தவங்க, நான் மட்டும்தான் உனக்கு நிரந்தரம்னு திரும்ப திரும்ப சொல்லி நம்மள மன ரீதியா ஒரு கைதியா மாத்திடுவாங்க. அவங்களோட அன்புக்காகவும் அந்த பழைய இனிமையான நாட்களுக்காகவும் நாம ஏங்க ஆரம்பிப்போம். அந்த பழைய அன்பை திரும்ப பெறதுக்காக அவங்க சொல்ற எல்லாத்துக்கும் தலையாட்ட ஆரம்பிப்போம். நாம ஒரு ரோபோ மாதிரி ஆகிடுவோம். அவங்க சிரிக்க சொன்னா சிரிக்கணும், அழ சொன்னா அழணும். நிறைய ஆண்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் வேறொரு பெண்ணை தேடி போறதுக்கு காரணம் அவங்களுக்கு கிடைச்ச மனைவி திருப்தி இல்லைன்னு சொல்வாங்க. ஆனா உண்மை அது இல்ல. ஒரு பூவை கசக்கிட்டு இந்த பூ வாசனையா இல்லைன்னு சொல்ற மாதிரி தான் இது. அவங்க நம்மளோட சுயமரியாதையே தன்னம்பிக்கைய மொத்தமா அழிச்சிட்டு அப்புறம் நம்ம மேல பழிய போடுவாங்க. இத கேட்டுக்கிட்டு இருக்கிற சகோதரியே, ஒரு நிமிஷம் யோசி. உங்க உறவுலையும் இந்த மாதிரி அறிகுறிகள் இருக்கா? ஆரம்பத்துல கிடைச்ச அதீத அன்பு இப்போ ஒரு ஆயுதமா மாறி உங்களையே தாக்குதா? உங்கள நீங்களே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டீங்களா? அன்புங்கிறது சுதந்திரம் கொடுக்கணும், சிறைப்படுத்தக்கூடாது. மரியாதை கொடுக்கணும், மட்டம் தட்டக்கூடாது. உங்க கனவு உங்கள உலகத்துக்கே ராணியா காட்டலாம். ஆனா அந்த புறத்துல அடிமையா நடத்துனாருன்னா அதுக்கு பேரு வாழ்க்கை இல்ல.
நம்ம அப்பா அம்மா நம்மள கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது என் மகளை நல்லா பாத்துக்கோங்கன்னு மட்டும்தான் சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் அவளுக்கு சோறு போடுறது மட்டும் இல்ல, அவளோட சந்தோஷத்தையும் சுயமரியாதையும் சேர்த்து பாத்துக்கணுங்கிறது தான். இந்த லவ் பாம்பிங்கிறது ஒரு மனநோய். இது ஒரு வகையான நச்சு உறவு, Toxic Relationship. இதிலிருந்து வெளியே வர்றது கஷ்டம்தான், ஆனா முடியாததில்ல. முதல்ல இதுதான் உங்க உறவுல நடக்குதுன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு நம்பிக்கையான ஒருத்தர்கிட்ட பேசுங்க. தேவைப்பட்டா மனநல ஆலோசகர்கிட்ட உதவி கேளுங்க.
நினைவு வச்சுக்கோங்க, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. அன்பும் அப்படிதான். உங்களை நீங்களே நேசிக்க கத்துக்கோங்க. உங்களோட சந்தோஷம் இன்னொருத்தரோட கையில இல்ல, அது உங்க கையில தான் இருக்கு. உஷாரா இருங்க. உங்க வாழ்க்கைய உங்க கட்டுப்பாட்டுல வச்சுக்கோங்க.